சாம்பவன கதவு. எந்திரிச்சு இவன் தரத்தினே முடிச்சு எந்திரிச்சு எந்திரிச்சு என்னதான் பண்றேன் போடாங்கிட்ட தம்பின்னு சொல்லாதடா. நாய் தப்பா போகுது, எந்த பையன் நாயின்னு தெரியல, அறை வாங்கிட்டு ஓட போதடா கலக்க விழுந்து. எங்கடா வர? அம்மா என்ன பண்ணுவார்? சிங்கமுனாரில் பெரிய பேங்கு மேனேஜர் மையன் அதிசய போலா கச்சிருப்பேன் அந்த வெண்ணை. சிரிக்கக்கூடாதுப்பா. ஏய் யாரும் சிரிக்கக்கூடாதுப்பா. அப்போ ஓடாங்கியே இடியப்போமா? அடே மிருதங்க செல்வமய இப்போ அறை வாங்க போறேன் மணி. என்ன அவன் கூட்டத்துக்குள்ள இருந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கானே. அந்தா தூங்காவன கதவு எங்க கருப்பேன் துதி போடு ரெட்ட கதவு. இந்த அகராதி மைத்தானே நான் வேணாம்ட்டேன். ஐயா பெரிய ஆளுங்க சொல்றீங்களா என்னங்கய்யா? பெரிய ஆளே வேணாமே. அதே ரெட்டை கதவுன்றேன், ஒத்த கதவு இருக்கக்கூடான்றேன். தேக்கு மரக்கதவு. தம்பி சாமி அழைக்கும் போது நான் உங்க பரம்பரை கோடாங்கடா போங்கடாங்கிட்டு விளையாட்டு வேற இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் தம்பி. நக்கல் பண்ணுறதுக்கு வேலை கிடையாது இது. லக்கண்ணி பருப்பை வித்த பகுமானம் பேப்பைய மக எங்கள் ஆத்தாதான் எங்கள் ஒத்தா. நீ பருப்பை வித்துட்ட எனக்கு பருப்பு வேகலையத்தா. ஓமையன் சீரழிகிறேன் நீ காலை நீட்டிக்கிட்டு பகுமானம்மா. நீ பெத்த நேரம் சீரழிகிறேன், எந்த நேரம் கிளட்டு போய் உன்னைய தவு நானும். உன் கன்று கலங்குது, இளங்குடி ஓட நினைக்குது, நாய் அசந்துருச்சு எங்கன தப்புச்சோ. சந்தன மரக்கதவு எங்க சாம்புராணி வீசும் பதினெட்டாம் படியான் சந்தன கதவு. பாக்கு மரம் பொழந்து என் மலையாள நாட்டில் உன்னைய செல்லமையனா வளர்த்த மலையாள நாடு.
உன்னைய வச்சு வளர்க்க முடியல. எப்போ ஓட்டி விட்டான் தண்ணியில மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கீநாடு இறங்கையில என்ன நிறைச்ச கருப்பு ஏசமானே வந்துறங்கு. நான் எங்க போய் தங்க போறேன்? மலட்டாட்டு தண்ணியில வந்த கருப்பேன் எங்க போய் தங்க போறேன்? அப்ப அழகு மலைக்காடு அருவி மலை ஜோங்க அந்த பதினெட்டு நாடர்களையே படிக்கட்டாக்குனதுனால உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு வச்சது. உன் அருவா புடியருவாய் அசையாதுடா நீ தூக்கி வீசுன வீச்சருவா. காத்து கருப்படிச்சாலும் கருப்பெண் குதிரை பொன்னிறத்துல பறக்குதுடா. ஆதியின் நலையிலே எங்க கிழவன் கிளவி ஓடையிலே கிழக்க கீநாடாய் கீநாடாங்கிழக்க ஆடு மேய்க்கும் கிழவன் அந்திஜாயி நேரத்தில் அலறுதுடா உடமராய். அப்ப கிழவன் ஆடு மேய்க்கும் போது பயந்து நிற்க, அப்ப என் முனியாண்டி சொன்னானாய், பயப்படாதடா கிழவா, இந்த பட்டி தொட்டிய நான் காக்குறேன். என் கலிசேரி கம்மாயாய் கலிசேரி கம்மாயா ஊத்தாங்கரையாயே என் முனியாண்டிக்கு உடமரம் தாம் படுக்க அண்ணே முனியா நாய் அவ தங்கச்சி காளியா என் கூண்டு கிளியே எங்க முனியாண்டி வளர்த்த கோபுர கலசமே இருபத்தோரு வருஷமா ஏன் வலது தொல்ல குடியிருந்து என் போய் வாடா செல்ல மகன்னு என்னை என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளி முனியையா, நான் உன்னை வணங்கி உன் பாதம் தஞ்சமென்று ஏனா புதடு மாறாமல் நல்லோசை மங்கிடாமல் என் குரலும் தடுமாறாமல் குரலோசை மங்கிடாமல் நீ காத்தது காத்த கடைசி வர காத்தரலனும் என் மாந்தோப்பு கம்மா மடையாய் தண்ணி பாசனத்துல போன
சாமி
என் மாந்தோப்பு ஐயனாரு எந்த குதிரையில வள வர போற?
சாமி, அம்மா இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
பரவாயில்ல, இப்போ ஒரு ஜோக்கு சொல்லி சிரிக்க வச்சிருக்கேன் ரெண்டரை மணி நேரத்தில்.
அம்மா எந்த வீட்டுல வச்சு?
எப்போ வந்தாலும் நுப்பம் வேலை, எப்போ வந்தாலும் அழுதுகிட்டு சிரிச்ச முகம் சிறுவைடு வந்த ஒரு நாடகம் நல்லா இருக்கு. எனி டைமும் மூட்டத்தில் காலு வலிக்கு விழுந்தது மாதிரி ஏன்டா என்னைய போட்டு
சாமி நம்மளுக்கு பார்க்கணும்.
கொஞ்சம் உள்ளே படுங்க. இந்த வாரம்
பிரசவமா பார்க்க சொன்னேன்.
ஏழை நானே நீர் செக் பண்ணுற டாக்டரா?
குறி குறி பார்க்கணும் சாமி.
ஆங்குரியா வெண்குரியா நீ எந்த காட்டு தற்குறியாய் உனக்கு சொல்லி வரேப்பா.
அட ஓடு ஊரி ஓடு ஊரி ஓடு ஊரி. ஆ சொல்லுங்க.
பிறந்தது பெரிய ஆஸ்பத்திரி. ஏழை நோத்தா பெரிய கொலைகுளம் உருளி வீரப்ப மையன் உரிமை அடிக்கிறாரு.
பெரிய ஆஸ்பத்திரியில இருப்பாங்க, தாலுகா ஆபீஸா இருப்பாங்க. ஆதாரே.
ஆறாவே ஆறான்னு சொல்றதுக்கு உனக்கு வரலாறு இப்போ சொல்லி வரேன் பாரு.
ஆ சரி சாமி சொல்லுங்க.
இப்பத்தே நீ உண்மையிலே அழுகணும் மணி, இது கவனி. பூர்விய ஊரு
பூம்புகாரு அந்த அங்க ஓட்டுருந்துச்சு, அதை பார்த்தேன்.
ஓ சில்க் ஹவுஸா கருங்கா கோட்டை. தம்பி உடுக்கு உடஞ்சாலும் பரவாயில்ல, ரெங்கிக்கிட்டு அறையவன்
உடுக்கு என்ன உடுக்கு அது?
வெள்ளை உடுக்கு.
நம்மகிட்ட ஒரு கரும்பு உடுக்கு இருக்கு லேசா.
இப்போ நான் க்ளோஸ் போட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல அது எங்க ஐ.
இரு, இவனை என்ன சொல்றேன் பாரு.
சரி சாமி.
உன்னைய பெத்தது பெரிய ஆஸ்பத்திரி
ஆமோ.
பத்திரகாளி மணி ஓசை. நேரம் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம். டிங் டாங் டாங்.
சென்னை செல்லும் பயணிகளின் கவனத்திற்கு.
இரண்டாவது எக்ஸ்பிரஸ். ஏழை
அது இல்லையா? ஆ சரி சரி. ஊ ஊ ஆ
நீ பிறந்தது பெரிய ஆஸ்பத்திரி.
ஓம்.
ஊம்.
தடுப்பூசி போட்டது சுப்பை ஆஸ்பத்திரி.
ஆமா சாமி, ஆமா, அங்கதான் அங்கதான்.
வைத்தால போனது பவித்ரா கிளினிக்.
ஓம்.
என்னடா அது?
அங்கதான்.
ஊம் புரியலடா. ஊம்
உன்னைய வளர்த்து இனி வருஷம் பதினேழு.
பேசரிசி கூட வழி இல்லாம. ஓம்.
பாட புத்தகத்தில் வாசிக்கிறா. ஊம்
தம்பி, உன்னைய நான் சின்ன வயசுலேருந்து வளர்த்த வரலாறு சொல்கிறேன், ஊனா சொல்றிய?
அதான் அதான் சொல்லி வரீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
கிழிஞ்ச டவுசரும்
இந்த தீபாவளிக்கு புது டவுசரு
யார் எடுத்து கொடுத்தா?
நீக்குதே எல்லாம் எஜமான். ஒரு வாழைப்பழம் அதுக்கு பதிலாக உங்களுக்கு தாரேன். நான் சின்ன பழம்
வாத்தியாருக்கு பழம் கொடுக்குற நல்லா இருப்பா.
சின்ன பழமா இருக்குன்னு கோவப்படாதப்பா, வாயில வச்சு பாரு ருசி கிடைக்கும்பா.
உக்கார்.
சரி சரி.
பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி கிழிஞ்ச டவுசர்,
ஆமா சாமி, ஆமா சாமி,
மூக்கு வடியுது.
ஆமா வருஞ்சு.
உன்னை சிந்தி விட்டு நான் வளர்த்தேன்.
ஆமா சாமி, ஆமா சாமி,
எவன் பேச கேட்டுக்கிட்டு எத்தனை பூனா சுனா. நீ ரோசாக்கார தங்க முடா, நீ ரோசாக்கார செல்ல மகன்.
ஆமாங்கய்யா. நானே இது.
மேலொரு டோல் கட்டுட்ட புழக்க அடி இருக்கு உனக்கு.
ஊம்
இப்ப போடுறா
ஊம்.
ஆமா, நீ ஓம் நுப்பாட்டியா.
அவன் உன் போட்டு வண்டியில போயிடுவேன், நீ பின்னாடி சீட்டில் வாயை பொளந்து படுத்து கிடப்ப.
நான் போகும்போது இப்படியே சிவகங்கையிலிருந்து மானாமதுரை வழியா நடந்து.
எங்கே சுத்தியும் அன்பாலயம் வரணும். சிப்பி பாரு நாயை விட்டு உன் சின்ன.